ஹலோ லதா இது நாகா சிஸ்டர் என்னமோ அமிச்சாங்க. பிடிச்சிட்டிங்களா? என்ன டிங்கோ பேசுறீங்க? ஒரு நல்ல விதமாக பேசுங்க. ஓ, எல்லாம் சைலண்டாக இருந்து எல்லாமே பார்த்துன்னு இருக்கிறாங்களாம். நீங்கள் நல்லா மேலும் வளர தந்தையோட தங்கைக்கு தந்தையோட வாழ்த்துக்கள் போட்டுக்கிறீங்க. அக்கா தங்கையோட வாழ்த்துக்கள் இருந்தால் போதும். லதா, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க? என் நம்பர் தான் கால் பண்ணாங்க. போய் பேசாதீங்க, இடம் இது அல்ல. அவங்க கார்த்திக்கு அன்னையில் இருக்கிறாங்கோ. ஸ்டார்ட் ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி பொய் பேசுவீங்க, ஒரு உயிருடன் விளையாடுறீங்கோ. அப்போ உங்களுக்கு கூட தெரியாதா? உங்களையும் வச்சு தான் விளையாடி இருக்கிறாங்களா அவங்க? உங்களுக்கு கால் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இல்லை இந்த உலகத்தில் இருக்கா? அக்கா, இன்னும் கொஞ்சம் ரொம்ப லைட் போடுங்க. 1 மணி முடியுங்க. ஃபோன் அவங்களை வச்சிருக்கா. அவங்க லைஃப் நம்பர், வைஃப் நம்பர் தரன் பேசுகிறவங்க பேசுங்கோ. உங்களுக்கு மனசாட்சி என்ன? திருப்பி அதுவே வருதா? ரொம்ப நண்பர் கால் பண்ணுறாங்க. வைஃப் நம்பர் தராங்களா சிஸ்டர்? இது உண்மை எது பொய் என்று யோசிக்காதீங்க. எது பொய் எது உண்மைன்னு யோசிக்கக்கூடாதான். அம்மா தாயி తల్లి, నువ్వు ఆంధ్రాలో ఉండేసి ఇంత బాగా మాట్లాడుతుండవు నాగా సిస్టర్. మీరు ఉండేది ఆంధ్ర, కార్తిక్ బ్రో ఉండేది కోయంబత్తూరు, లతా సిస్టర్ ఉండేది సేలము, పుగల్ బ్రో చెన్నైయా? ఎంత Comedy చేస్తూ ఉండారు అందరూ. அட பாவிங்களா! அவர் மட்டும் இப்போ லைனில் வரணும், எப்படி இருக்கும்? நீங்கள் அனைவரும் கஷ்டப்படுவோம், அனைவரும் கஷ்டப்படுவோம். லதா சிஸ்டர் உச்ச கட்டத்தில் இருக்கிறாங்க, கலாய்க்கணும்னு உச்சக்கட்ட கலாயில் இருக்கிறாங்க.
ஆனா உண்மையிலே இன்னைக்கு தான் திண்ணையில உக்காந்து பேசின மாதிரி இருக்குது எனக்கு. லைவ்ல வந்தா வந்தா தானே அப்படித்தான் பேசுவாங்க. முகமது ப்ரோ, பூஜை பூஜை போதுமா? பூஜை ஆஹா! இந்த குரூப்ல நீங்களும் சேர்ந்துட்டீங்களா? பூஜை போதுமான்னு வேற கேக்குறீங்க. அப்ப எல்லாம் சேர்ந்து வச்சு இன்னைக்கு அம்மா இல்ல, கவிதா அக்காவை தான் வச்சு செய்யணும்னு வந்துக்கிறீங்களா? வச்சு செஞ்சிட்டீங்க. சண்டல நான் சத்தியமா ஒரு வாட்டி ஏமாந்துட்டேன். நம்ம ரொம்ப கலாய்ச்சிட்டோமா இவங்கள ரெண்டு பேரையும் சேர்ந்து. ஸ்டார்டிங்ல நம்பல நான், நீங்க எல்லாம் கலாய்க்கிறீங்கன்னு தான் நினைச்சேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு கொஞ்சம் ஏமாந்துட்டேன். உண்மையில ஏமாந்துட்டேன். உங்களே இருக்கிறேன். நீங்க ஒன்னா ஒன்னா வளர்ந்து வளர் வளர் வளர்ந்த வந்தவங்க இருக்கிறாங்க. கே இங்களா ஓகேங்களா? முகமது ப்ரோ ஹாய் ஹாய். வேற லெவலாம். உங்க கலாய் அவருக்கு வேற லெவல்ல தெரியுது. என்னை வச்சு செஞ்சா உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குது. நடத்துங்க நடத்துங்க. எனக்கு பேசி பேசி டென்ஷன் கொஞ்சம் ஆயிட்டு வயிறு ஃபுல்லா திம்முன்னு ஆயிடுச்சு. லைவ் வந்து கலாய்ச்ச அன்னை.